பொன்னேரி அரசினர் கல்லூரி மாணவர் விடுதியில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு வரவேற்பு. பொன்னேரி சார் ஆட்சியர் பங்கேற்பு. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் இயங்கி வரும் உலகநாத நாராயணசாமி அரசினர் தன்னாட்சி கல்லூரியில் இந்த ஆண்டு திருச்சி, தஞ்சாவூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, சேலம், திருநெல்வேலி உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான மாணவ மாணவிகள் பட்டப்படிப்பு பயில்வதற்கு சேர்ந்துள்ளனர். தொலைதூரத்தில் இருந்து வரும் இவர்களுக்கு கல்லூரி அருகாமையில் உள்ள மாணவர் விடுதி மிகவும் பயனுள்ள வகையில் இருந்து வருகிறது. அவ்வாறு பொன்னேரி அரசினர் கல்லூரி மாணவர் விடுதியில் இந்த ஆண்டு 60க்கும் மேற்பட்ட மாணவர்கள் விடுதியில் தங்கி கல்வி பயின்று வருகின்றனர். கல்லூரியில் முதலாம் ஆண்டு சேர்ந்துள்ள மாணவர்களை வரவேற்கும் விதத்தில் விடுதியில் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக பொன்னேரி சாராட்சியர் வாகே சங்கீத் பல்வந்த் கலந்து கொண்டு மாணவர்களிடத்தில் தன்னம்பிக்கை உரையாற்றினார். அப்பொழுது இந்திய நிர்வாக ஆட்சிப்பணி IAS பயில்வதற்கு எந்த அளவுக்கு கடின உழைப்பை செலுத்தி கல்வி பயின்றதையும், தனக்கு தமிழ் மொழி தெரியாவிட்டாலும் அதனை எவ்வாறு கற்றுக்கொண்டு தற்போது சாராட்சியராக பணியாற்றுவது குறித்தும் மாணவரிடத்தில் கூறி உற்சாகப்படுத்தினார். மேலும் திருக்குறளை அழகாக மாணவர்களிடத்தில் கூறியும் குட்டி கதைகளை தமிழில் புரியும்படி பேசி அசத்தினார். இதனால் மாணவர்கள் மிகவும் உற்சாகமடைந்தனர். விடுதி காப்பாளர் அன்பழகன் வரவேற்ற இந்த நிகழ்ச்சியில் திருவள்ளூர் மாவட்ட ஆதிதிராவிட நல அலுவலர் செல்வராணி, பொன்னேரி தனி வட்டாட்சியர் சித்ரா, சமூக ஆர்வலர் குரு சாலமன், உலகநாத நாராயணசாமி அரசினர் கலைக்கல்லூரி பேராசிரியர்கள், மாணவர்கள் இதில் கலந்து கொண்டனர். இதில் கலந்து கொண்டு சிறப்பாக கல்வி பயின்று வரும் மாணவர் மற்றும் மாணவர்கள் விடுதியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு நினைவு பரிசுகளும் விருதுகளும் வழங்கப்பட்டது.
அருமையான பசங்க. ஆனா
ஒரு நல்ல கூட்டம் போட்டாங்க காலேஜ் பசங்களா. Best student in the hostel.
பேர் கீதா. நான் பெரியபாளையத்துல வந்திருக்கேன். நான் பிஏ ஹிஸ்ட்ரி படிக்கிறேன்.
பேர் ரவீந்திரன், திருவண்ணாமலையில் வந்திருக்கேன். பிசிஏ படிக்கிறேன்.
என் பேர் குருநாதன், விழுப்புரத்தில் வந்திருக்கேன். பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறேன்.
என் பேர் தியாகராஜன். நான் வந்து ஃபஸ்ட் இயர் படிக்கிறேன். BSc botany, state college.